எல்லா புகழும் இறைவனுக்கு. நல்ல ஒரு அருமையான தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிவிக்க முடியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம திருச்சி மாவட்டம் கைகாட்டிக்கு மிக அருகாமையிலே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே முந்நூறு அடி இருக்குது. அது இல்லாமல் மண் பாதை இருக்குது. சைடில் ஃபுல்லாக பாதுகாப்பு வேலி போட்டிருக்குங்க. இடத்துக்குள்ளே வீடு இருக்குது, மூணு வீடுங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க. லேபரும் தங்கிக்கலாம், ஓனர்ஸ் தங்கிக்கிற மாதிரி நல்ல ஒரு அருமையான இடம் தான். அது இல்லாமல் இரண்டு கிணறு இருக்குங்க. இலவச மின்சாரத்தோடு இருக்குங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி தாங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி. ஊரை ஒட்டியே இருக்கிறதுனால நல்ல ஒரு அருமையான இடம் தான். இடத்த சுற்றி ஃபுல்லாக விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. நல்ல ஒரு பாதுகாப்பான இடம் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை மரம், தேக்கு மரமும் இருக்குங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு இடம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு ஏற்ற ஒரு இடம் தாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி தரோம். லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு தகவலோட.